ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில ஆத்திம்க்கு எல்லா மோகினி அந்த படைகள் எல்லாருமே சரி தன்னுடைய பரிசுகளை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பெண்கள் கையிலே தங்க தாம்பலங்கள் ஏந்தி இருந்தார்கள். அவைகளில் விதவிதமான தின்பண்டங்களும் கனி வகைகளும் நிரம்பி இருந்தன. அவைகளை ஏந்தி வந்த அந்த மோகினி பெண்களும் ஆத்திம் எதிரே வந்து நின்றார்கள். அவர்கள் கையில் இருந்த உணவு தட்டுகளை பார்த்ததும் பல நாட்களாக பட்டினி கிடக்கக்கூடிய அவருக்கு அவைகளின் மேல் நாட்டம் சென்றது. என்றாலும் இவ்வளவு உபகார சிந்தையிலுள்ள அந்த நாகராஜனுக்கு நேர்முகமாக நன்றி தெரிவித்துவிட்டு அதன் பின்னர் அவருடன் அமர்ந்து சாப்பிடவே ஆத்திம் விரும்பினார். அந்த நேரத்தில் இன்னொரு மோகினி படை அந்த குளத்திலிருந்து கிளம்பி வந்தது. தொடர்ச்சியாக இந்த முறை அந்த பெண்களுடன் ஒரு ஆணழகன் அலங்கார சொரூபனாக உடைகளை உடுத்தி கொண்டு வருவதை கண்டார். இந்த விசித்திர காட்சிகளை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்த ஆத்திம் ஆச்சரிய கடலில் மூழ்கி போனார். இவ்வளவு கூட்டங்களும் இந்த தடாகத்திற்குள் எப்படி வாசம் செய்கின்றன? விலை மதிக்க ஒண்ணாத இவ்வளவு அபூர்வ நவரத்னங்களும் இவர்களுக்கு எப்படி கிடைத்தன? முன் சென்ற அந்த பாம்பு யார்? இப்பொழுது ஆணழகனாக வந்திருப்பது யார் என்றெல்லாம் எண்ணினார். ஆத்திம் உள்ளத்தில் எண்ணற்ற அந்த எண்ண சுழல்கள் சுழன்று கொண்டே இருந்தன. இவ்வாறு சிந்தனையில் ஆழ்ந்து போயிருந்த ஆத்திம் எதிரே வந்து நின்ற அந்த வாலிபன் ஆத்திமுக்கு சலாம் செய்து கொண்டே பட்டு மெத்தையில் அமர்ந்தான். ஆத்திமும் பதிலுக்கு சலாம் தெரிவித்து விட்டு அவனை உற்று பார்த்தார். ஆச்சரியம் அவருடைய கண்களில் ததும்பிற்று. ஏன் இப்படி வெறிக்க வெறிக்க பார்க்கிறீர்கள்? என்ன தெரியவில்லையா உங்களுக்கு? இதற்கு முன் என்னை நீங்கள் சந்தித்தது இவ்வளவு சீக்கிரத்துல நீங்கள் மறந்து விட்டீர்கள் அப்படி என்று கேட்டான் அந்த வாலிபன், அதாவது அந்த மோகினி ராஜன். அப்பொழுதுதான் ஆத்திமுக்கு சர்வம் அந்த பாம்பு ஞாபகத்து வந்து கொண்டிருந்தது. கொஞ்ச நேரத்திற்கு முன் தன்னை உட்கார வைத்து விட்டு சென்ற அந்த பாம்பு இப்பொழுது ஆணழகனாக உருப்பெற்று தன்னுடைய முன் அமர்ந்திருக்கிறான் என்பது அவருக்கு நன்கு புரிந்துவிட்டது. மன்னிக்க வேண்டும், விவரம் தெரியாமல் தான் விழித்தேன், வேறொன்றும் இல்லை அப்படி என்று ஆத்திம் கூறிவிட்டு, சரி அது போகட்டும், பயமுறுத்தும் அந்த பாம்பினுடைய உருவிலே இருந்தது இப்பொழுது பாங்கான அந்த வாலிபராக உருப்பெற்றிருக்கிறீர்களே, இதனுடைய மர்மம்தான் என்ன அப்படி என்று வியப்புடன் வினவினார்.
அதை கேட்ட மோகினி மன்னன் லேசாக சிரித்தபடி ஆத்திமை நோக்கி, அதையா கேட்கிறீர்கள்? அது ஒரு பெரிய கதையாயிற்றே, வேண்டுமானால் சாப்பிட்டு முடிந்தது சொல்லுகிறேன் அப்படின்று அந்த வேதனை மிகுந்த விருந்தாந்தத்தை என்று கூறிவிட்டு அந்த உணவு வகைகளை ஆத்திமிக்கு பரிமாறினான் அந்த வாலிபன். இருவரும் இப்படியாக உணவருந்திய பிறகு தங்க செம்பில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரால் கை அலம்பினார்கள். அதன் பின் அங்கு நின்றிருந்த அந்த பணிப்பெண்கள் ஆத்திமுக்கு அந்த நாக வாலிபனுக்கும் அதாவது அத்தர், பன்னீர் போன்ற வாசனை திரவியங்களை கொடுத்தார்கள். அவைகளை கையில் பூசிக்கொண்டபடி ஆத்திம் அந்த வாலிபனை நோக்கி, உணவு விஷயம்தான் முடிந்ததே, இனி உங்கள் விசித்திர விருந்தாந்தத்தை கூற தயக்கம் என்ன அப்படின்ட்டு வினயமாக கேட்டார். அந்த மோகினிராஜன் லேசாக புன்முறுவல் பூத்தான். பின் தன்னுடைய பூர்வீக அந்த விருந்தாந்தத்தை கூற தொடங்கினான். நான் மோகினி பேய்களுடைய இனத்தை சேர்ந்தவன் என்பதை நான் சொல்லாமலே நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று கருதுகிறேன். என்னுடைய பெயர் ஷம்ஷா. முன்பொரு காலத்தில் சுலைமான் என்ற ஒரு பெரியார் திக்கெட்டு வெற்றிவாகை சூடி பேரும் புகழும் பெற்று பேராட்சி நடத்தி வந்தார். அவர் ஆழ்ந்த புத்தி கூர்மையும் தளராத தெய்வீக சிந்தனையும் கொண்டவர். ஒரு நாள் நான் எனக்கு சொந்தமான அந்த பூங்காவனத்தில் அமர்ந்து கொண்டு சிந்தித்தேன். இவருடைய பிரதேசங்களை நாம் ஏன் கைப்பற்றக்கூடாது என்று அந்த சிந்தனையை நான் கடைசியில் உறுதியான முடிவாகவும் ஆகிவிட்டது. ஆகவே என்னுடைய படைத்தலைவனையும் என்னுடைய மந்திரி பிரதானிகளையும் அழைத்து என் முன் நிறுத்தி அந்த சுலைமானை எதிர்க்க ஆயத்தம்படி கட்டளையிட்டேன். அன்றிரவு நீங்கி மறுநாள் காலை என் படை வீரர்களை கண்டு வர நான் கோட்டைக்கு சென்றிருந்தேன். அங்கே நான் கண்ட காட்சி என்னை மெய்மறக்க செய்தது. என்னுடைய பேய் கூட்டங்கள் எல்லாம் உருமாறி போயிருந்தன. அதை கண்ட அந்த க்ஷணமே நானும் பாம்பாக மாற்றம் அடைந்தேன். இந்த திடீர் மாற்றத்திற்கு காரணம் என்ன என்று புரியாமல் ஏதோதோ யோசித்து பார்த்தேன். காரணம்தான் விளங்கவே இல்லை. அன்று முதல் இன்று வரை நானும் என்னுடைய பரிவாரங்களும் அந்த பாம்பு உருவிலே நாங்கள் வருகின்றோம். இதற்கிடையில் சில சமயங்களில் இனம் தெரியாத ஒரு வித ஓசை எங்கிருந்தோ வரும். அந்த ஓசையில் ஒலிக்கக்கூடிய அந்த வாசகங்கள் என்னவென்றால், வார்த்தையை தவறுபவன் வருத்தமும் வேதனையும் அடைவான். இந்த வாசகம் சதா என்னுடைய காதிலே ஒலித்து கொண்டே இருக்கும்.
நான் செய்த தவறை உணர்த்துவதற்காகத்தான் இந்த ஓசை ஒலிக்கிறதோ அப்படி என்று நினைவுறுத்துவது போல இருக்கும். இந்த ஓசை, இந்த சப்தம் என்னுடைய காதிலே ஒலிக்கும் போதெல்லாம் நான் ஆண்டவனை நினைத்து மன்னிப்பு கேட்பது வழக்கம். என் தொழுகையிலே ஆண்டவனுக்கு திருப்தி உண்டாகும் நாள், அந்த நாள் என்னாலோ நான் இயங்கிக் கொண்டே இருந்தேன். இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் மீண்டும் ஒரு ஓசை கேட்டது. இனம் தெரியாத குரல் தான். அப்பொழுது கேட்டது. அந்த குரலில் வந்த வாசகமாவது, நீ அனுபவிக்க வேண்டிய வினையினை அனுபவித்து தீர வேண்டும். அதற்கு விமோசனம் கிட்டு வரை நீ பொறுமையுடன் காத்திருக்கத்தான் வேண்டும். அவசரப்பட்டு பயனில்லை. ஏமன் நாட்டு இளவரசனான ஆத்திம் என்பவர் இந்த பக்கமாக ஒரு சமயம் வர நேரிடும். அப்பொழுது அவருடைய தரிசனம் உனக்கு கிடைத்ததும் அவருக்கு நீ வேண்டிய அந்த பரிசில்கள் எல்லாம் வழங்கி அவர் திருப்திப்படும் வகையில் விருந்தளித்து உன் மனப்பூர்வமாக அவருக்கு உபசாரம் செய்ய வேண்டும். அதன் பின்புதான் உன் பழைய உருவை நீ பெறுவாய். அந்த உத்தமர் உனக்காக உன் அந்த பாபத்துக்காக ஆண்டவனிடம் மன்னிப்பு கேட்டு தொழுவார். அப்பொழுதுதான் உன் பழைய உருவம் தோன்றும். அதன் பிறகு அந்த உண்மையான உருவமே நிரந்தரமாக நிலை பெற்று நின்றுவிடும். சுலைமான் பெரியாருக்கு நான் துரோகம் நினைத்தேன். அதனால்தான் இப்படி பாம்புருவிலே முப்பது வருடங்களாக நான் அல்லல் பட்டேன். இரவும் பகலுமாக உங்கள் வருகைக்காக நான் எதிர்நோக்கி கொண்டிருந்தேன். என்றாவது ஒரு நாள் வந்தே தீர்வீர்கள் என்று எனக்கிருந்த அந்த நம்பிக்கை தான் என்னை வாழ வைத்தது. இன்று உங்களை கண்டதும் ஆத்திம் என்பவர் நீங்களாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு முடிவுறுத்தினேன். எனக்காக ஆண்டவனிடம் மன்னிப்பு கேட்டு எனக்கு புத்துயிரும் பெருவாழ்வும் அளிக்குமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு கூறி முடித்தான் அந்த பாம்பு வாலிபன். அவன் கூறிய அந்த விருந்தாந்தத்தை கேட்டு ஒரு கணம் யோசித்த ஆத்திம் பிறகு அந்த வாலிபனை நோக்கி, அது சரி, இந்த கதி அடைவதற்கு காரணமாயிருந்த அந்த வாக்கு தவறி நடந்த விதத்தை கொஞ்சம் தெரிவிக்க வேண்டுமே அப்படின்னு கேட்டார். ஆமாம், நான் வாக்கு தவறியவன் தான். அதன் பலனைத்தான் இந்த முப்பது வருட காலமாக அனுபவித்து விட்டேனே. அதாவது சுலைமான் பெரியாரிடம் என் பாட்டனார் ஒரு சமயம் வாக்குவாதம் செய்து கொடுத்திருந்தார். சுலைமான் ஆட்சிக்குட்பட்ட பிரதேசத்தில் வாழக்கூடிய மனித இனத்தாருக்கு எங்கள் வர்க்கம் எப்பொழுது எந்த விதமான இடையூறும் செய்வதில்லை என்பதுதான் அந்த வாக்கு. ஆனால் நான் ஆட்சிக்கு வந்த பிறகு என் பாட்டனார், அதாவது சுலைமான், அந்த பெரியாருக்கு செய்த கொடுத்த வாக்கை மீறி படையெடுக்க ஆயத்தமானேன். அதனால்தான் மறுநாளே நான் பாம்பாக மாறினேன். இந்த முப்பது வருடமும் நான் பட்ட பாடு அப்பாப்பா சொல்லி தரலம் பார்த்தா இது சொல்லவே முடியாது அப்படின்னு காரணத்தை விளக்கிய அந்த வாலிபன் ஆத்திமை நோக்கி, உத்தம சிலரே, இனியும் என் என்ன தயக்கம்? தாங்கள் எப்படி செய்ய சொல்லுகிறீர்களோ அப்படி நான் கேட்க சித்தமாகி இருக்கிறேன் அப்படின்னு தொழுகைக்காக துரிதப்படுத்தினான். அவன் துரிதத்தை உணர்ந்த ஆத்திம் தன் உடைகளை களைந்துவிட்டு நீராடி பிறகு மாற்றுடை தரித்து கொண்டு சுஜாத்தா என்ற பட்டொலி மீது முழங்காலிட்டு உட்கார்ந்து தலையில் அந்த தரையில் தாழ்த்தி ஆண்டவனை நினைத்து தொழுதார். அவருடைய தொழுகையை ஆண்டவன் ஏற்றுக்கொண்டார் என்பதற்கான அந்த அறிகுறியை தோன்றி விட்டது. இந்த சமயத்தில் ஆத்திமுடைய சொந்த வாழ்க்கையை பற்றி ஒரு சுவையான சம்பவத்தை இங்கு எடுத்து சொல்ல வேண்டும். அதாவது ஆத்திம் அந்த யூதர் ஜாதியினராக இருந்தாலும் ஆண்டவன் ஒருவன் ஒன்று என்ற தத்துவத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர். அல்லும் பகலும் அனவரதமும் ஆண்டவன் நினைத்து வழிபடுவதில் அவர் ஒரு நாளும் தவறு எதுவும் இல்லை. அவருடைய கடைசி காலத்தில் மரணப்படுக்கையில் அவர் படுத்து விட்ட பொழுது தம்முடைய சுற்றாத்தரை அழைத்து சில வாக்கியங்களை சொல்லி சொல்லிவிட்டு போனார். அருமை நண்பர்களே, உங்களுக்கென்று சொல்ல ஆசைப்படுகிறேன். நமது முன்னோர்களும் பாட்டனார்களும் முப்பாட்டன்மார்களும் உண்மை கடவுளை உணராது அறிவினர்களானாய் முழு மூடர்களாய் காலங்கழித்து வந்தார்கள். மிக விரைவிலே முகமது நபி என்ற மகான் அவதரிக்கப் போகிறார். அவர் ஆண்டவனுடைய அருள்மொழியும் தூய்மையும் உலகுக்கு போதிப்பார். இது எனக்கு இப்பொழுது முன்கூட்டியே எப்படி தெரியும் என்று நீங்கள் சந்தேகப்படலாம். ஆனால் உண்மையாகத்தான் சொல்லுகிறேன். நடக்கப் போகும் உண்மை அறிந்துதான் உங்கள் முன் இப்பொழுது நான் இதை வெளிப்படுத்துகிறேன். அந்த மகானிடம் நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். ஆத்திம் என்பவன் இந்த ஊரில் இருந்தான். அவனுக்காக இன்று தாங்கள் ஆசீர்வதித்து அருள் புரிய வேண்டும். இந்த எனது வேண்டுகோளை தயவு செய்து அவரிடம் நீங்கள் கூற வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டார். அதை கேட்டுக்கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. நீங்கள் சொல்வது போல நாங்களும் செய்கிறோம், ஆனால் அவர் அவதரிக்கக்கூடிய காலம் வரை நாங்கள் உயிரோடு இருக்க முடியுமா அப்படின்னு சந்தேகம் கலந்த அந்த குரலில் சொன்னார்கள். பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்க போகிறது அப்படி என்று இதனோட தொடர்ச்சியை பற்றி நாளைக்கு பார்க்கலாமா? அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில ஆத்திம்க்கு எல்லா மோகினி அந்த படைகள் எல்லாருமே சரி, தன்னுடைய பரிசுகளை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பெண்கள் கையிலே தங்க தாம்பலங்கள் ஏந்தி இருந்தார்கள். அவைகளில் விதவிதமான தின்பண்டங்களும் கனி வகைகளும் நிரம்பி இருந்தன. அவைகளை ஏந்தி வந்த அந்த மோகினி பெண்களும் ஆத்திம் எதிரே வந்து நின்றார்கள். அவர்கள் கையில் இருந்த உணவு தட்டுகளை பார்த்ததும் பல நாட்களாக பட்டினி கிடக்கக்கூடிய அவருக்கு அவைகளின் மேல் நாட்டம் சென்றது. என்றாலும் இவ்வளவு உபகார சிந்தையிலுள்ள அந்த நாகராஜனுக்கு நேர்முகமாக நன்றி தெரிவித்துவிட்டு அதன் பின்னர் அவருடன் அமர்ந்து சாப்பிடவே ஆத்திம் விரும்பினார். அந்த நேரத்தில் இன்னொரு மோகினி படை அந்த குளத்திலிருந்து கிளம்பி வந்தது. தொடர்ச்சியாக இந்த முறை அந்த பெண்களுடன் ஒரு ஆணழகன் அலங்கார சொரூபனாக உடைகளை உடுத்தி கொண்டு வருவதை கண்டார். இந்த விசித்திர